Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
நாட்டில் உள்ள 140 கோடி மக்களும் நாட்டை வளர்ச்சியடைய செய்ய உறுதி எடுத்தால் 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியா வளர்ச்சியடைந்துவிடும் என்று பிரதமர் Narendra modi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் varanasi யில் நடைபெற்ற விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்திரையில் பிரதமர் Narendra modi பங்கேற்றார். அந்த கூட்டத்தில் பேசிய அவர், நலத்திட்டங்கள் பின்தங்கிய மக்களை சென்றடைய வேண்டியது மிக அவசியம். அரசின் திட்டங்கள் மக்களிடையே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். அரசின் உதவிகளால் ஏழை பிரிவினர் அதிகாரம் பெற்றவர்களாக உணர்கிறார்கள். பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான வேறுபாடுகளை குறைப்பது மிகுந்த திருப்தியை தருகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டில் உள்ள 140 கோடி மக்களும் நாட்டை வளர்ச்சியடைய செய்ய உறுதி எடுத்தால் 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியா வளர்ச்சியடைந்துவிடும் என்று தெரிவித்துள்ளார்.